வணக்கம். ஐயா சு வெங்கடேசன் அவர்கள் எழுதிய வீரயுக நாயகன் velpaari பகுதி 111. இன்று முழு நிலவு நாள். கொற்றவையின் கூத்துக்களம் நோக்கி பறம்பு மக்கள் குவியத் தொடங்கினர். குருதியாட்டு விழா தொடங்கவிருந்தது. போரின் இழப்புகளை வெற்றியின் மகிழ்வு கொண்டு மேவும் விழா இது. போர் தெய்வமான கொற்றவை தனது பசியாறி மகிழ்ந்திருப்பாள். அவளின் மகிழ்வை பறம்பு நாட்டு பெண்களின் மகிழ்வாக மாற்றுவதே இத்திருவிழா. மூவேந்தர்களுக்கு எதிராக போர் தொடங்கும் முன் கொற்றவைக்கு நீராட்டு விழா நடந்தது. அவ்விழாவின் பொழுது நிறைசூல்காரியின் வயிற்றில் உள்ள கருவுக்கு வாக்களித்தாள் கொற்றவை. இம்மண்ணை அடுத்த தலைமுறைக்கு காத்தளிப்பேன் என்று அவள் சொல்லிய சொல் இன்று மலர்ந்துள்ளது. வாக்கினை காத்தளித்த கொற்றவைக்கு நன்றி கூறும் பெருவிழா இது. இழப்பையும் வலியையும் கண்ணீரையும் கடந்தால் மட்டுமே மேடேறி வந்து நன்றி சொல்ல முடியும். இக்காடு காக்கப்பட்டது, இப்பரம்பு காக்கப்பட்டது, நிலமெல்லாம் காக்கப்பட்டதன் அடையாளமாய் சிலிர்த்து நிற்கின்றன. இவ்வளவும் காக்கப்பட்ட நிலையில் எனது இழப்பை நினைத்து மட்டுமே வருத்தப்பட்டுக் கொண்டிருக்க முடியாது. இக்காப்பிற்கானதே அவ்விழப்பு. எனவே இழப்பினை தன்னுள்ளிருந்து பீத்து எடுப்பதும் எடுத்த இடத்தில் பக்கு மேவ புதுத்தோல் பரவி விரிவதுமே தேவை. வீரர்களின் குருதியில் தோய்ந்த துணிகள் தீபங்களில் திரியாய் எரிந்து கொண்டிருந்தன. பந்தங்களில் ஒளி வீசிக் கொண்டிருந்தது. எரிந்து மறைதலும் ஒளிர்ந்து அடங்குதலுமே வாழ்வு. இருளை விலக்கத்தான் முடியும், அழிக்க முடியாது. ஒளி கொண்டு கண்டறியப்படும் உண்மை அதுதான். மரணமும் அப்படித்தான். கொற்றவையின் கூத்துக்களம் நோக்கி வழியெங்கும் தீபங்கள் ஏற்றப்பட்டிருந்தன. எல்லாம் ஒளி வீசும் வீர நினைவுகள். சுடரை தொட்டு வணங்கியபடி கூட்டம் கூட்டமாய் மக்கள் கூத்துக்களம் நோக்கி வந்த வண்ணமே இருந்தனர். பறம்பின் அத்தனை ஊர்களில் இருந்தும் சாரி சாரியாய் வந்து கொண்டிருந்தனர். குருதியாட்டு விழா தொடங்குவதுதான் இன்று. முடிவது என்றென யாராலும் கணிக்க முடியாது. காட்டில் எத்தனை வகை கல்லுண்டோ அத்தனையையும் குடித்து கரிவகைகளை விடாது கடித்துண்டு ஆட்டமும் பாட்டுமாய் இவ்விழா பல நாள்கள் நீடிக்கும். பறம்பின் தென்னெல்லையில் இருந்து வடவெல்லை வரை உள்ள ஊர்கள் அனைத்தும் ஒரே நேரத்தில் வந்து திரும்ப முடியாது. எனவே மக்கள் இரவும் பகலுமாக நாட்கணக்கில் வந்து கொண்டே இருப்பர். உள்ளங்கையில் பிடித்து வைத்திருக்கும் மணல் ஆற்று நீருக்குள் கரைந்து மறைவதைப் போல விழா மகிழ்வில் கண்ணீர் துளி தனது போக்கில் மறையும். அதுவரை குருதியாட்டு விழா தொடரும். கொற்றவையின் கூத்துக்களத்தின் நடுவில் வைக்கப்பட்டுள்ள வட்டப்பானையில் நிறை நீர் தழும்பி இருக்கும். ஈன்றெடுத்த குழந்தையை அப்பானை நீரில் மிதக்க விட்டபடி எல்முனையால் அதன் மார்பினை கீறுவர். துளிர்த்து மேலெழும் செங்குருதி நீரில் பரவியபடி இருக்க குழந்தையை வெளியில் எடுத்து விடுவர். பின்னர் செந்தினையை குருதியோடு கலந்து வைப்பர். பிள்ளையை ஈன்றெடுத்த தாய் அக்குருதிச் சோற்றினை பிசைந்து கொற்றவைக்கு படையலிடுவாள். மறு தலைமுறைக்கு மண்ணையும் மக்களையும் காத்தளித்தவளுக்கு புதிய மனிதர்களின் குருதி கொண்டு செய்யும் நன்றி கடன் இது. குருதிச்சோறு ஊட்டப்பட்டவுடன் துணங்கை ஆட்டம் தொடங்கும். போர் துணங்கை கொற்றவைக்கு உரியது. குரவை ஆட்டம் போல ஆணும் பெண்ணும் தழுவி ஆடும் ஆட்டம் அல்ல இது. வெறிகொள் மாந்தர் சினந்தாடும் வெற்றி கூத்திது.
முழவுதான் துணங்கைக்குரிய இசைக்கருவி. அதனுடன் ஆனைப்பறையை மட்டும் இணைத்துக் கொள்ளலாம். இருளேறிய கணத்தில் எவ்வியூரின் மேற்பாறையில் இருந்து மொந்தை குடமுழவும் இசைக்கப்படத் தொடங்கியது. குலநாகினிகள் கூத்துக்களம் நோக்கி புறப்பட்டதன் அடையாளம் அது. நாகினிகளின் முன்னே வெறிகொள் பாவையர் சுழன்றாடுவர். அவர்கள் அணிந்துள்ள மாலைகளில் உள்ள மலர்கள் முற்றிலுமாக உதிர்ந்து விழும் வரை சுழன்றாடுவர். எதிரிகளின் கபாலம் ஏந்தி சிலர் ஆடி வருவர். கபாலக்கூத்துக்கு மணிமுரசம் முன் செல்ல வேண்டும். வெற்றியின் உச்ச ஆட்டம் அது. ஒவ்வொரு திசையிலிருந்தும் ஒவ்வொரு வகையான ஆட்டத்தோடு கூத்துக்களம் நோக்கி வந்து கொண்டிருந்தனர் பெண்கள். காடெங்கும் ஒளி சிந்திக் கொண்டிருந்த முழு நிலவுக்கு கேட்டு திரும்பியது துணங்கைக்கான முழ ஒலி. நள்ளிரவு வரை வெறியாட்டம் ஆடி வந்து கொண்டே இருந்தனர் மக்கள். மூவேந்தர்களை வென்று முடித்த வெற்றி விழாவை ஆடி தீர்க்க இரு கால்கள் போதவில்லை. நாகக்கரட்டின் மேலே பறம்பு படைகள் தங்கியிருந்தன. ஆனால் அவற்றுக்கு பின்னால் இரளிமேட்டின் குகைகளில் முதுவேலன் இருந்தான். அதற்கு மேல் காரமலையின் உச்சி முகட்டுக்கு சற்றே கீழ் நிலையில் இருந்தபடி போரினை முழுமையாக பார்த்து கொண்டிருந்தனர் பெண்கள். கீழே தட்டியங்காட்டில் போரிடும் பறம்பு வீரர்கள் பொதுப்படையாக தெரிவர். தனித்த உருவம் தெரியாது. எந்த ஒருவனையும் அடையாளம் கண்டுவிட முடியாத உயரத்தில் அவர்கள் இருந்தனர். தட்டியங்காட்டு தாக்குதலின் தன்மையையும் குளவன்திட்டிலிருந்து பாரி உத்தரவு எழுப்புவதையும் நாகக்கரட்டிலிருந்து வாரிக்கையன் ஒலிக்குறிப்புகளை அனுப்புவதையும் அவர்கள் உச்சியில் இருந்து பகலெல்லாம் பார்த்து கொண்டிருந்தனர். இரவானதும் யாராவது ஒருத்தி ஒப்பாரி பாடலை பாடுவாள். அந்த பாடல் பெயர் அடையாளமற்று உருவ அடையாளமற்று வீரத்தை மட்டுமே உருவகப்படுத்தி இருந்தது. எதிரிகளை கணக்கே இல்லாமல் கொன்றழித்த பறம்பு வீரன் குருதி பெருக மண்ணில் மாண்டு விழுவதை பற்றிய பாடல் அது. அப்பாடலில் பாடப்படும் வீரன் தன் கணவனாகவோ மகனாகவோ காதலனாகவோ தந்தையாகவோ உடன் பிறந்தவனாகவோ இருப்பானோ என்ற எண்ணம் வராதவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். எல்லோரும் எல்லோரின் மரணத்தையும் மன அளவில் ஒவ்வொரு இரவிலும் சுமந்து கடந்து வெளிவந்து கொண்டிருந்தனர். வீரர்களின் குருதி பெண்களின் கைகளில் இரவெல்லாம் படிந்திருந்தன. எவ்வளவு கொடிய தாக்குதல் நடந்தாலும் யார் இறந்தாலும் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட எல்லையை தாண்டி கீழே போகக்கூடாது. கரியனூர் பெரியாத்தாதான் எல்லை காவலாக நின்றிருந்தாள். இளவயதுக்காரிகள் சில நேரங்களில் துக்கம் தாங்காமல் நான் போய் பார்க்க வேண்டும் என்று துடித்து புறப்படுவார்கள். அவர்களை எல்லாம் தடுத்தாட்கொள்ள வேண்டும். காரமலையின் மேல் விளிம்பில் பெண்களின் கண்ணீர் உருள முடியாத பெரும் பாறையாக உருத்திரண்டு நின்றிருந்தது. பால் கட்டிய மார்பென நீர் கட்டி நின்றன விழிகள். ஆறாம் நாள் நள்ளிரவு கூவல் குடியினர் எழுப்பிய ஓசை மலையெங்கும் எதிரொலித்தது. 6 நாட்களும் இறந்த யாருடைய பெயரும் அறிந்திராத பெண்கள் தேக்கனின் மறைவை கூவல் குடியினர் சொல்ல கேட்டு நடுங்கி போயினர். அதுநாள் வரை யாரையும் எல்லை தாண்ட விடாமல் காத்து நின்ற கரியனூர் பெரியாத்தா தலையிலும் மார்பிலும் அடித்துக்கொண்டு எல்லை தாண்டி இரளிமேட்டினை நோக்கி ஓடத் தொடங்கினாள். அவளை பிடித்து நிறுத்துதல் எளிய செயலன்று. எல்லோரும் எவ்வளவோ முயன்றும் அவளை நிறுத்த முடியவில்லை.
நாகினிகள் யாரும் இங்கில்லை. அவர்கள் எல்லோரும் எவ்வியூரில் இருந்தனர். பெரியாத்தாவை யாராலும் கட்டுப்படுத்த முடியவில்லை. தேக்கனின் மரணத்தை தாங்கிக் கொள்ளும் திடம் பறம்பில் யாரிடமும் இல்லை. இம்மலையின் பேராசான் போர்க்களத்தில் மாண்டான் என்பதை எப்படி நம்புவது? பெண்கள் ஏது செய்வதென்று தெரியாமல் திணறி நின்றனர். இங்குள்ள பெண்கள் எல்லோருக்கும் தாய் நீ. மார்பில் அடித்து நீ கதறுவதை இளம் பிள்ளைகள் எப்படி தாங்குவார்கள்? தேக்கன் தெய்வத்துக்கு நிகரானவன். அவனது மரணத்தை மனிதர்களான எங்களால் எப்படி தாங்க முடியும்? எங்களை ஆற்றுப்படுத்த வேண்டிய நீயே எல்லையை தாண்டினால் மற்றவர்களால் என்ன செய்ய முடியும்? துக்கத்தை வாயால் சொல்லி துடித்தழு, அதை விடுத்து எல்லை தாண்டி முன்னகராதே என்று எவ்வளவோ சொல்லி பார்த்தனர். ஆனால் அவளை யாராலும் தடுக்க முடியவில்லை. இறங்கிக் கொண்டிருந்த அவளை நோக்கி இறுதியாக இறங்கி வந்தாள் ஆதினி. என்ன சொல்லி பெரியாத்தாளை நிறுத்தப் போகிறாள் என்பது அறியாது மற்ற பெண்கள் பார்த்து கொண்டிருந்த பொழுது அவள் அருகில் சென்று ஆதினி சொன்னாள், மயிலாவுக்கு வலி கூடியிருக்கிறது. குழந்தை பிறண்டிருக்கும் என்று நினைக்கிறேன். வந்து எடுத்துக்கொடு. அதிர்ந்து நின்றவள் கண்ணீரை துடைத்தபடி எல்லோரையும் விலக்கிக் கொண்டு என் மகளே என கத்தியபடி மயிலாவை நோக்கி ஓடினாள் பெரியாத்தா. நிலவின் மஞ்சள் ஒளியில் காடே ஒளிர்ந்து கொண்டிருந்தது. கூத்துக்களம் நோக்கி தன் பிஞ்சு மகவை தூக்கி வந்தாள் மயிலா. அவளை சுற்றி எண்ணற்ற தோழிகள் இருந்தனர். ஆனாலும் அங்கவைதான் அவளை முன்னடத்தி வந்தாள். ஆதினியும் மற்ற பெண்களும் அவளின் வருகையை எதிர்பார்த்து கூத்துக்களத்தில் காத்திருந்தனர். ஆண்கள் பெண்களுக்கு அப்பால் நின்றிருந்தனர். விரிபலகையில் நீலன் அமர்ந்திருந்தான். காயங்கள் இன்னும் முழுமையாக ஆறவில்லை. அவனது வலப்புறம் கபிலர் அமர்ந்திருந்தார். இடப்புறம் முடியன் அமர்ந்திருந்தான். அவர்களுக்கு பின்னால் உதிரனும் விண்டனும் நின்றிருந்தனர். காலம்பன் மற்ற பெரியவர்களுடன் எதிர் திசையில் அமர்ந்திருந்தான். முன்னும் பின்னுமாக பரம்பெங்கும் இருந்து வந்த கூட்டம் மொய்த்து கிடந்தது. கூத்துக்களத்தின் நடுவில் இருந்த வட்டப்பானையில் நிறை நீர் தழும்பிக் கொண்டிருந்தது. அருகில் வந்த மயிலா நீருக்குள் தன் மகவை மெல்ல உள்ளிறக்கினாள். பெண்கள் குலவையிடத் தொடங்கினர். பறம்புக்கு ஆசானான தேக்கன் இல்லாததால் முடியன் எழுந்து வந்தான். விரல் இடுக்கில் இருந்த எல்முனை கொண்டு மகவின் மார்பில் சிறு கீறலை உருவாக்கினான். குழந்தை அவனை பார்த்து வீறிட்ட பொழுது குருதி நீருக்குள் கலந்திருந்தது. குலவையொலி எங்கும் பெருக மகவை பானையிலிருந்து மேலெடுத்தாள் மயிலா. தோழிகள் செந்தினையை கூடையில் கொண்டு வந்தனர். அதனை இரு கைகளிலும் அள்ளி குருதி நீரில் கலந்தாள். குலவையொலி மேலும் கூடியது. போர்க்களத்தில் மாண்டோரின் குருதி கொண்டு பிசையப்படும் பலிச்சோரது. 4 முறை கைகளால் அள்ளி போட்டவள் 5ஆம் முறை திணையை அள்ளும் பொழுது வேண்டாம், அவ்வளவுதான் இருக்கும் என்று சொல்லிவிட்டு தனது இடம் நோக்கி நகர்ந்தான் முடியன். வீரன் ஒவ்வொருவனின் குருதியாலும் ஒவ்வொரு திணையை பிசைந்து கொற்றவைக்கு பலிச்சோரிடும் நிகழ்விது. இறந்த வீரர்களின் எண்ணிக்கையை கணக்கிட்டு 4 பிடியோடு நிறுத்தினான் முடியன். பிசைந்து முடித்து பலிச்சோற்றினை கொற்றவைக்கு கொடுக்கும் சடங்கு தொடங்கியது. குருதியாட்டு விழா அதன் உச்சத்தை நெருங்கியது. குலவையொலி மேலும் மேலும் கூடியபடி இருக்க மயிலா பலிச்சோற்றினை எடுத்து கொற்றவையின் அடிவாரத்தில் வீசத் தொடங்கினாள்.
வீசிய கணம் போர் துணங்கைக்கான முழவின் ஒலி பீரிட்டு எழுந்தது. குலவை ஒலியும் முழவின் ஒலியும் இணைந்து இருட்டையும் காட்டையும் மிரட்டிய வேளையில் பெண்களின் துணங்கை ஆட்டம் தொடங்கியது. போர் துணங்கைக்கான ஆட்டத்தில் ஒவ்வொரு பெண்ணாக ஆடத் தொடங்கினர். ஆட்டத்தினூடே பலிச்சோற்றினை அள்ளி கொற்றவையை நோக்கி வீசினர் பெண்கள். புதுமகவின் குருதியால் கொற்றவைக்கு நன்றி சொல்லல் இது. மனதின் ஆழத்தில் உறைந்து கிடக்கும் துயரத்தின் வலியை பிடுங்கி எறிய வலிமை கொண்டு ஆடினர். நேரம் ஆக ஆக முழவின் ஓசையில் காடு நடுங்கியது. அப்போது ஆனைப்பறை முழங்கத் தொடங்கியது. அணங்குகள் இறங்கத் தொடங்கினர். வெறிகோல் பாவையர் சுழன்றாடினர். துணங்கை ஆடும் பெண்களிடம் இருந்து விலகி நின்று வணங்குதலே மரபு. கூட்டம் முழுமையாக விலகி நிற்க முடியாமல் திணறி கிடந்தது. வந்திருந்த பெண்கள் எல்லோரும் ஆடத் தொடங்கினர். அவர்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் ஓர் அணங்கு இறங்கி ஆடத் தொடங்கியது. ஆட்டத்தினூடே குலநாகினிகள் தனித்து எழுப்பும் குலவை ஒலி மேலெழ கூட்டம் இடம் கொடுத்து விலகியது. அவ்வொலி கேட்டதிலிருந்து முழவுகளின் ஓசை சிறிது சிறிதாக குறையத் தொடங்கியது. அணங்கிறங்கியவர்களும் தங்களது ஆட்டத்தை குறைத்தனர். பலகையில் உட்கார்ந்திருந்த கபிலர் என்ன நடக்கிறது என்பதை அறிய எட்டி பார்த்தார். குலநாகினிகளின் நடுவே நீராடி மேலெல்லாம் குருதி பூசியபடி வந்து கொண்டிருந்தான் velpari. கூட்டத்தின் ஓசை நன்றாக குறைந்தது. அவன் வந்து கூத்துக்களத்தின் நடுவே நின்றான். முழவுகளின் ஓசை முழுவதுமாக நின்றது. உட்கார்ந்திருந்த கபிலருக்கு அங்கு என்ன நடக்கிறது என்று தெளிவாக தெரியவில்லை. எழுந்து நின்றார். பாரியின் கைகளில் வில் இருந்தது. குருதியாட்டு விழாவுக்கு ஏன் வில்லேந்தி வந்துள்ளான் பாரி என்பது கபிலருக்கு புரியவில்லை. குலநாகினிகள் அம்பொன்றை அவன் கைகளில் கொடுத்தனர். அதன் முனையில் பூச்சூடி இருந்தது. அதனை வாங்கினான் பாரி. வாங்கிய கணம் அவனது உடல் சிலிர்த்து அடங்கியது. கண்களை ஒரு கணம் மூடினான். அந்த அம்பு தேக்கன் தனக்குள் செலுத்திக் கொண்ட அம்பு. தேக்கனின் நினைவோடு கண்களை திறந்த பொழுது குருதியின் நிறம் கொண்டிருந்தன கண்கள். அவன் அம்பினை நாணில் பூட்டி இழுத்தான். குலநாகினிகள் குலவையொலி எழுப்பினர். பெண்கள் பேராசானை நினைத்து கைகளை உயர்த்தி கதறினர். பாரி அம்பினை விடுவித்தான். கொற்றவை குடிகொண்டுள்ள மரக்கூட்டத்துக்குள் அம்பு பாய்ந்து மறைந்தது. ஆசான் தனக்குள் செலுத்திக் கொண்ட அம்பினை மீண்டும் தனக்குள் செலுத்திக் கொண்டது பறம்பு. எழுந்த குலவை ஒலியோடு முழவின் ஓசை இணைந்து கொண்டது. குலநாகினிகள் அடுத்து மூவிலை வேலினை பாரியிடம் கொடுத்தனர். வேலினை வாங்கினான் பாரி. எழுந்த ஓசை முன்னிலும் பல மடங்கு அதிகரித்தது. பாரியின் உடலில் ஒவ்வொரு நரம்பும் விசையை கூட்டியது. கண்கள் கலங்கின. ஒரு மாவீரனை போற்றும் கணம் இது. அவனது நினைவை நெஞ்சில் ஏந்தியபடி மூவிலை வேலினை திருப்பி பிடித்து கூத்துக்களத்தின் முன்னிலத்தில் ஓங்கி குத்தி மண்ணுள் இறக்கினான். நிலம் இறங்கிய வேலின் கைப்பிடி அதிர்ந்து ஆடிக்கொண்டிருக்க அதற்கு பூமாலை சூட்டினர் நாகினிகள். இனி காலம் உள்ளவரை நடப்பட்ட மூவிலை வேலின் வழி வணங்கப்படுவான் இரவாதன். வேலினை ஊன்றிய கணத்தோடு அவ்விடம் நிற்க முடியாமல் வெளியேறி கபிலரின் அருகில் வந்தமர்ந்தான் பாரி. துணங்கை ஆட்டம் முன்னிலும் வேகம் கொண்டது. முழவுகள் பேரோசையை எழுப்பின. கூட்டம் கூடிக்கொண்டே இருந்தது. துணங்காடிய பெண்களை தங்களின் இரு கைகளை கொண்டு விலக்கி தள்ளினர் குலநாகினிகள். ஆனால் ஆடும் பெண்கள் எளிதில் நகர்வதாக இல்லை. பேரொலி எழுப்பிய குலநாகினிகள் அவர்களை பிடித்து தள்ளி இடம் அமைத்துக் கொடுத்தனர். அங்கு நடப்பதை பார்க்க கூட்டம் முண்டியடித்து முன்னேறியது. பாரி வந்ததும் அமர்ந்த கபிலர் மீண்டும் எழுந்து நின்று பார்த்தார். இளம்பெண் ஒருத்தி தனியே ஆடிக்கொண்டிருந்தாள். ஆனால் துணங்கை ஆடும் மற்ற பெண்களைப் போல அவள் ஆவேசம் கொண்டு ஆடவில்லை.
தலையை மட்டும் ஆட்டி ஆட்டி மெல்ல ஆடிக்கொண்டிருந்தாள். அவளுக்கு முன்னால் குலநாகினிகள் கை குவித்து வேண்டியபடி நின்று கொண்டிருந்தனர். பார்த்து கொண்டிருந்த கபிலருக்கு எதுவும் புரியவில்லை. சூழ்ந்திருந்த பெண்கள் பேரோசை எழுப்பினர். கூட்டத்தினரின் குலவையொலி மேலும் மேலும் பன்மடங்காகியது. ஆடியவளின் முன்னால் பச்சை மண் சிலை ஒன்று வைக்கப்பட்டிருந்தது. இப்பொழுதுதான் அது வைக்கப்பட்டிருக்க வேண்டும். அதை பார்த்தபடி நின்று அந்த பெண் ஆடிக்கொண்டிருந்தாள். குலவை ஒலி மேலும் கூடியது. என் நிலையிலும் கண்ணீர் சிந்தாத குலநாகினிகள் கை குவித்து கண்ணீர் மல்க வேண்டி நின்றனர். கூட்டத்தினூடே அங்கு நடப்பது கபிலருக்கு தெளிவாக தெரியவில்லை. சற்றே தலையை நிமிர்த்தி எட்டி பார்த்தார். குலநாகினிகளின் வேண்டுதலை ஏற்று அப்பெண் மண் சிலைக்கு அருகில் இருந்த எதையோ எடுக்கத் தொடங்கினாள். நாகினிகள் குலவையிடத் தொடங்கினர். இதுவரை இல்லாத அளவு வெளிவந்து கொண்டிருந்தது பேரோசை. எடுத்தவள் தன் காதுகளில் அதை அணிந்து கொண்டாள். கூட்டத்தில் இருந்த ஒவ்வொருவரும் குலவை ஒலியை பன்மடங்காக்கினர். அவள் மீண்டும் தலையை மெல்ல ஆட்டத் தொடங்கினாள். பின்புறம் இருந்து பார்த்து கொண்டிருந்த கபிலருக்கு நீண்ட நேரம் கழித்துதான் புரிய தொடங்கியது. அவள் காதில் அணிந்தது மகர குழை காதணி. புதிய மண் சிலையில் நினைவினை இறக்கி நடத்தப்பட்ட வழிபாட்டு சடங்கு பொற்றுவைக்கானது. அதை உணர்ந்த கணத்தில் கபிலரின் மேலெல்லாம் வியர்த்து பொங்கியது. கண்களில் நீர் பெருக கூட்டத்தை விலக்கி சடசடவென உள்ளே நுழைந்தார். பெண்கள் மட்டுமே ஆடும் களத்தில் கபிலர் ஏன் உள்ளே நுழைகிறார் என்று மற்றவர்கள் சிந்தித்து முடிக்கும் முன் கூத்துக்களத்தின் முன்னிலையை அடைந்தார். மகரக்குழை இரு காது மடல்களிலும் தொங்க ஆடிக்கொண்டிருந்தவளின் முகத்தை பார்த்தார். குலவையொலியினூடே அவள் கண்களை இறுக மூடியிருந்தாள். தானும் கண்மூடினார் கபிலர். அவரின் கண்களில் இருந்து நீர் பொங்கி வந்தது. மண்டியிட்டு அவளின் காலினை தொட்டு வணங்கினார் கபிலர். அமர்ந்திருந்த பாரி எழுந்து வேகமாக கூட்டத்துக்குள் நுழைந்தான். உயிர் துறக்கும் பொழுது தனது மடியில் கிடந்த பொற்சுவையின் காலடியை தொட்டு வணங்கிய கபிலர் அவ்விடம் விட்டு எழ முடியாமல் அப்படியே கிடந்தார். பாரி அவரை கைப்பிடித்து தூக்கினான். துணங்கை ஆட்டம் மீண்டும் தொடங்கியது. முழவுகள் ஒலி எழுப்பத் தொடங்கின. பெண்கள் சுழன்றாடினர். கபிலரை அழைத்து வந்து நீலனின் அருகில் அமர வைத்தான் பாரி. உணர்ச்சியின் கொந்தளிப்பில் இருந்தார் கபிலர். துணங்கை ஆட்டம் உணர்வு நிலையை கூட்டிக் கொண்டே இருந்தது. கூட்டத்தில் இருந்த சங்கவை தந்தையை தேடி அருகில் வந்தாள். பாரி அவளை தூக்கி தனக்கும் கபிலருக்கும் நடுவில் உட்கார வைத்துக் கொண்டான். கபிலரின் கைகள் சங்கவையின் தலையை கோதிவிட்டன. அவள் இடப்புறமாக திரும்பி கபிலரை பார்த்து புன்முறுவலோடு அவரின் தாடியை சட்டென வருடிவிட்டபடி கூத்துக்களத்தை பார்த்து திரும்பிவிட்டாள். நீண்ட நேரமாக உணர்ச்சி கொந்தளிப்பில் இருந்த கபிலரின் முகம் சற்றே மாறத் தொடங்கியது. சங்கவையின் சிறு குறும்பு அவரின் மனநிலையை மாற்ற தலைப்பட்டது. சினமாந்தர்கள் ஆடும் போர் துணங்கை இறுதி கட்டத்தை எட்டிக் கொண்டிருந்தது. கபிலருக்கு வாரிக்கையனின் நினைவு வந்தது. அவரை கூத்து தொடங்கியதிலிருந்து பார்க்கவில்லையே என்று சிந்தித்தபடி பாரியிடம் கேட்டார். வாரிக்கையன் எங்கே? இன்னும் சிறிது நேரத்தில் வந்து விடுவார். பொழுது நள்ளிரவை நெருங்கப் போகிறது. பறம்பு நாடே இங்கிருக்கையில் அவர் மட்டும் எங்கே போயுள்ளார்? அவருடன் முதுவேலனும் சேர்ந்து போயுள்ளார் என்றான் பாரி. எங்கு என்று மட்டும் சொல்லாமல் வெளிவந்து கொண்டிருந்தன பாரியின் சொற்கள். வழக்கமாக அதை புரிந்து கொள்பவர்தான் கபிலர். ஆனால் இன்றைய உணர்வு நிலையில் சொற்களின் துல்லியத்தின் மீது பயணிக்கும் நிலையில் அவர் இல்லை. வாரிக்கையன் எங்குதான் போயுள்ளார் பாரி என கேட்டார். பாரி சொன்னான், 4 ஆண்டுக்கு ஒருமுறை ஒலிவால் இறங்கும் அல்லவா ஆதிமலையின் பெருங்கடவு, அங்கே போயுள்ளார். அங்கு எதற்கு என சிந்தித்தபடியே கேட்டார். இதுபோல அங்கேதும் கூத்து நடக்கிறதா? தேக்கனும் இரவாதனும் பொற்சுவையும் நிலை கொள்ள வேண்டிய இடம் இதுதான். ஆனால் திசைவேழர் நிலை கொள்ள வேண்டிய இடம் அதுதானே. அதனால்தான் திசைவேழர் பயன்படுத்திய நாழிகை கோலினை எடுத்துக்கொண்டு அங்கு போயுள்ளனர் வாரிக்கையனும் முதுவேலனும். உறைந்த உணர்வு மீண்டும் வெடித்து மேலெழுவது போல இருந்தது. சங்கவையை கடந்து பாரியின் தோள் நோக்கி போனது கபிலரின் கை. அக்கையை இறுக பிடித்த பாரி சொன்னான், அறங்காக்கும் தெய்வங்கள் எமது நிலத்தை ஆளட்டும், எம் மக்களை ஆளட்டும், எம்மை ஆளட்டும். சொல்லி முடிக்கும் பொழுது முழவின் ஒலியோடு மீண்டும் குலவை ஒலி இணைந்தது. அனைத்து பெண்களும் பெரும் குலவையை வெளிப்படுத்தியபடி துணங்கை ஆட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்தனர். கல்லும் ஊனும் சேர பாணர் கூத்து தொடங்கும் நேரம் நெருங்கியது. உணர்வால் இருக்கப்பட்டிருந்த கபிலர் மீண்டு வர முடியாமல் திணறிக் கொண்டிருந்தார். கூத்தர்களும் பாணர்களும் களம் புக ஆயத்தமாயினர். முழவினை வெளியேற்றிவிட்டு மற்ற இசைக்கருவிகளை உள்ளெடுத்து வரத் தொடங்கினர். கஞ்சத்தால் ஆன குமிழுவம், கருங்காலியால் ஆன இடக்கை, செங்காலியால் ஆன சல்லியம், வேம்பால் ஆன மத்தளம் ஆகியவற்றை கொண்டு இசைவாணர்கள் கூத்துக்களத்தை சுற்றி வட்டமிட்டு நின்றனர். எண்ணற்ற பாணர் குழுக்கள் வந்து சேர்ந்துள்ளன. துணங்கை கூத்து முடிவதற்காகத்தான் அனைவரும் காத்திருந்தனர். இப்பொழுது களம் புகுந்தனர். செம்மேழி பாணர் கூட்டத்தின் பெயர் சொல்லி உரக்க கத்தினான் நீலன். நீலனின் குரல் கேட்ட கணம் கூத்துக்களம் மொத்தமும் அமைதி அடைந்தது. என்ன சொல்ல போகிறான் நீலன் என்பதை அறிய அனைவரும் ஆவலோடு அவனை பார்த்தனர். கூட்டத்துக்குள் இருந்த மயிலா குழந்தையோடு மீண்டும் முன்னால் வந்து எட்டி பார்த்தாள். அனைவரின் பார்வையும் நீலனின் மீது இருந்தது. அவன் திரும்பி கபிலரை பார்த்தான். கலங்கி உறைந்த முகம் அப்படியே இருந்தது. ஒரு கணத்தில் இம்முகத்தை மலரச் செய்ய என்னால் முடியும் என்பது போல் இருந்தது அவனது பார்வை. கபிலரிடம் இருந்து பார்வையை விலக்கி பாணனை பார்த்து சொன்னான், பனையன் மகனே பாடலை பாடுங்கள். சொல்லிய கணம் கூட்டத்தின் பேரொலி விண்ணை முட்டியது. கபிலரின் முகம் மறுகணமே மாறத் தொடங்கியது. தான் பறம்புக்குள் நுழைய வேட்டுவன் பாறையில் கால் வைத்த முதல் நாள் நீலன் சொன்னான், முழு நிலவு நாளில் பனையன் மகனே பாடலை பாடினால் பறம்பு நாடே எழுந்து ஆடும். நீலன் அன்று சொன்ன சொற்கள் நினைவுக்குள்ளிருந்து மேலெழுந்து வந்தது. குறிஞ்சி நிலத்துக்குரிய தொண்டக சிறுபறையை தனது இடுப்பில் கட்டியிருந்த முதுபாணன் கூத்துக்களத்தை வட்டமடித்தபடி உள்ளே நுழைந்தான். முழு நிலவு பொழிந்து கொண்டிருந்தது. கூட்டத்தின் ஆரவாரம் பெருகத் தொடங்கியது. பாணர்கள் எல்லோரும் இசையாலும் குரலாலும் இணையத் தொடங்கினர். பாடல் தொடங்கிய கணத்தில் பறம்பே எழுந்து ஆடத் தொடங்கியது. பனையன் மகனே பனையன் மகனே பல்லுயிர் ஓம்பும் பாரி வேலே, தினையின் அளவே பிற உயிர் வாடினும் துடித்து காக்கும் தொல்குடி வேந்தே, நின் பறம்பு நிலமும் படர்ந்த காடும் தவழும் காற்றும் தழலும் வானும் அண்டுவார் தம்மை அணைக்கும் தாய்மடி, அளவிலா அன்பை பொழியும் தொல்குடி. பனையன் மகனே பனையன் மகனே பல்லுயிர் ஓம்பும் பாரி வேலே, தினையின் அளவே பிற உயிர் வாடினும் துடித்து காக்கும் தொல்குடி வேந்தே, உனக்கு கோலும் இல்லை குடையும் இல்லை கொடியும் இல்லை முரசும் இல்லை, நிகர்பகை இல்லை பழியும் இல்லை, நின்னை வெல்வோர் யாரும் இல்லை. பனையன் மகனே பனையன் மகனே பல்லுயிர் ஓம்பும் பாரி வேலே, தினையின் அளவே பிற உயிர் வாடினும் துடித்து காக்கும் தொல்குடி வேந்தே, நீ அழிக்கும் சென்னாய்க்கு ஆளியாவாய். அழியா பகையை ஏற்ற எதிரிகள் சூது செய்யினும் சூழ்ந்து தாக்கினும் ஏதுமற்றவராய் இழந்தே செல்வர். பனையன் மகனே பனையன் மகனே பல்லுயிர் ஓம்பும் பாரி வேலே, தினையின் அளவே பிற உயிர் வாடினும் துடித்துக் காக்கும் தொல்குடி வேந்தே, நீ வையை கழிமுக வைப்பூர் எரித்தாய், திரையர் குலத்தை தீதின்றி மீட்டாய், எழுவ நாட்டில் இறங்கிய படையை எளிய பூச்சியால் அழித்தே ஒழித்தாய், சிறுகாது முயலின் குருதி தோய்த்து பெருவேந்தர்களை நடுக்குறச் செய்தாய், வேளிர் குலத்தின் பாழியை காத்தாய், சேரனை வென்று குதிரைகள் சேர்த்தாய். பனையன் மகனே பனையன் மகனே பல்லுயிர் ஓம்பும் பாரி வேலே, தினையின் அளவே பிற உயிர் வாடினும் துடித்துக் காக்கும் தொல்குடி வேந்தே, நீ நீயாய் பிறர் மேல் நெல்முனையும் வீசாய், எல்லை கடந்தவர் ஏறி வந்திடின் கொற்றவை களத்தில் வஞ்சினம் உரைப்பாய், செருக்களம் வென்று செங்குருதி குளிப்பாய், வேந்தர் படையை வெல்வாய் என்றே கருங்கிலி நிமித்தம் கழறிய பின்னரும் போரினை வெறுத்தாய், பொறுமை காத்தாய், நீலனை மீட்கவே நெடும்படை ஒருத்தாய். பனையன் மகனே பனையன் மகனே பல்லுயிர் ஓம்பும் பாரி வேலே, தினையின் அளவே பிற உயிர் வாடினும் துடித்துக் காக்கும் தொல்குடி வேந்தே, நீ முருகன் வள்ளி முடிச்சில் ஒரு கண்ணி நீ, எவ்வி சோமா இணைப்பில் ஒரு பின்னல் நீ, சூழிவேல் தூதுவை பின்னலின் தொடர்ச்சி நீ, தேக்கனும் பழையனும் விட்டுச் சென்ற வீரம் நீ. பனையன் மகனே பனையன் மகனே பல்லுயிர் ஓம்பும் பாரி வேலே, தினையின் அளவே பிற உயிர் வாடினும் துடித்துக் காக்கும் தொல்குடி வேந்தே, எம் பாணர் வந்தால் பாடல் கேட்டும் கூத்தர் ஆடினால் குளிர் மணம் கொண்டும் இல்லை எனாது எல்லாம் வழங்கி பல்லுயிர் ஓம்பும் பாரி வேலே, நீ பனை போல் வாழ்க பனை போல் வாழ்க. முற்றும். velpaari முடிந்துவிட்டது. கபிலரின் கைப்பிடித்து பாரியையும் பறம்பையும் காண என்னோடு பயணித்த உங்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றி. ஒரு சிறு வேண்டுகோள், இந்த ஒலி புத்தகத்தை கேட்பதோடு மட்டும் நில்லாமல் velpaari புத்தகத்தை வாங்கினால் அது ஆசிரியருக்கு நாம் செலுத்தும் நன்றி. மீண்டும் அடுத்த புத்தகத்தில் சந்திப்போம். நன்றி.